நம்ம கௌதமும் இலக்கியாவும் இருந்துட்டு இதுக்கு மேல இந்த ஒரு விஷயத்தை எல்லாத்தையுமே சும்மா விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணி பல விஷயங்களை செய்யறாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த டெண்டர்னால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை, அது மட்டும் இல்லாம இந்த டெண்டரை எடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி தானே இந்த ஒரு விஷயம் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. அதனால வந்து இப்போ என்ன வேற ஒன்றும் பண்ண போறது கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ இந்த டெண்டர் எடுக்கிற வேலையை மட்டும் வந்து இப்போ என்ன பார்க்க சொல்றாங்க இலக்கியா கிட்ட. அதே மாதிரி இப்போ இலக்கியாவும் எல்லாத்தையுமே பக்காவா முடிக்கிறது மட்டும் இல்லாம கடைசியில நம்ம கார்த்திகையும் வந்து இப்போ என்ன காப்பாற்ற ஆரம்பிச்சாங்க. அப்படி காப்பாத்ததுக்கு அப்புறமா என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ அஞ்சலியை பத்தின சுயரூபம் எல்லாமே தெரிஞ்சு இதுக்கு மேல நீ எனக்கு தேவையே இல்லை அஞ்சலி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ அஞ்சலியை வந்து இப்போ என்ன கழுத்தை பிடிச்சி இப்போ வந்து இப்போ என்ன வெளியே தள்ள ஆரம்பிச்சாங்க. இது உண்மையிலேயே ரொம்பவே வந்து இப்போ என்ன நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். இதை யாருமே வந்து இப்போ என்ன எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து இப்போ என்ன சூப்பரான விஷயங்கள் இங்க நடந்து முடியுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.